சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 91ஆம் சங்கீதம் 11வது வசனம். உன் வழிகளிலெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். ஆமேன். பாருங்க, இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் நமக்கு தெரிவிக்கிற ஒரு காரியம், நமக்காக அவர் தூதர்களுக்கு கட்டளையிடுவாராம். தூதர்கள் என்பவர் யாருன்னா, அவருக்கு பணிவிடை செய்கிறவர்கள் தான் அவருடைய தூதர்கள். அவருடைய தூதர்களை நமக்காக, நம்மை காக்கும்படி, உங்களை காக்கும்படி கர்த்தர் அவர்களுக்கு கட்டளை கொடுக்கிறாராம். ஆமேன். இப்போ எவ்வளோ ஒரு கரிசனையுள்ள தேவனாக நம் மீது ஆண்டவர் இருக்கிறார். நம்முடைய வழிகள் மீது எவ்வளோ கரிசனையாக இருக்கிறார், நம்ம மேலே எவ்வளோ கரிசனையாக இருக்கிறார் அப்படிங்கிறத இந்த வார்த்தை வெளிப்படுத்துகிறது. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, கர்த்தர் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு உன்னத பாதுகாவலை கொடுக்கிறார் அப்படின்றத காமிக்கிறது. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில தூதர்களுக்கு, அவருடைய தூதர்களுக்குன்னு ஒரு பங்கை கர்த்தர் என்ன செய்து வைத்திருக்கிறார், வைத்து வைத்திருக்கிறார். அந்த ஒரு காரியத்தின்படி ஆண்டவர் என்ன செய்கிறாராம், நம்முடைய வழிகளெல்லாம் நாம் காக்கப்படும்படியாக, நாம் பத்திரமா இந்த பூமியிலிருந்து பரலோகத்துக்கு வந்து சேருகிற நாள் மட்டுமாக அவருடைய பணிவிடை தூதர்களுக்கு தேவன் கட்டளை கொடுத்து நம்மை காக்கும்படி தூதர்களுக்கு கட்டளை கொடுக்கிறாராம். ஆமேன். பாருங்களேன், அப்ப நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமா இருக்கும்போது, கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாக நம்ம இருக்கும்போது, கர்த்தரை சேவிக்கிற பிள்ளைகளாக நாம் இருக்கும்போது, அவருடைய பிள்ளைகளாக, அவருடைய சொந்த ஜனங்களாக, அவருடைய இரத்தத்தால் மீட்கப்பட்ட சொந்த மணவாட்டியாக நாம் அவருக்கு மாறும்போது, கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு உன்னத பாதுகாவலை நம் ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அதனால நீங்க எந்த பாதையில நடந்து போய் கொண்டிருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களை காக்கும்படி, உங்கள் வழிகளில் உங்களை காக்கும்படி கர்த்தர் அவருடைய பணிவிடை தூதர்களுக்கு கட்டளை கொடுத்து நமக்கு பணிவிடை செய்யும்படியாக அவர்களை அனுப்பி கொடுத்திருக்கிறார். ஆமேன். அதனால எந்த ஒரு பாதையில கடந்து போய் கொண்டிருந்தாலும் இதனால கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், பயப்படாதேயுங்கள். ஏன்னா கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய பணிவிடை தூதர்களுக்கு அவர் கட்டளை கொடுத்து நம்மை பாதுகாக்கும்படியாக அனுப்பி இருக்கிறார். நம்மோடு கூட ஒரு தூத சேனையின் பாதுகாவல் இருந்து கொண்டேதான் இருக்கிறது. உங்கள் வழிகளை காக்கும்படி, உங்களை காக்கும்படி, உங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை காக்கும்படி தூதர்களை தேவன் என்ன செய்திருக்கிறார், அனுப்பி வைத்திருக்கிறார். அவர்கள் நம்மோடு கூடவே தான் அந்த ஆவிக்குரிய ரீதியாக இருக்கிறார்கள். நம்மளால பார்க்க முடியாட்டினாலும் கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு பாதுகாவலை அவரை ஏற்றுக்கொண்டு அவரை சேவிக்கிற, அவருடைய பிள்ளைகள், அவருடைய மணவாட்டிகளாய் மாறியிருக்கிற சபை, திருச்சபை ஒவ்வொன்றுக்கும் தேவன் என்ன செய்து வைத்திருக்கிறார்? கொடுத்து வைத்திருக்கிறார். இவ்வளவு அன்புடைய தேவனை தான் நாம் என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம்? ஆராதிக்கிறோம். அதனால ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், அவர் வழியை விட்டு நாம் விலகாமல், வலது பக்கமும் இடது பக்கமும் சாயாமல், அவர் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல, பாதையில, வழியில செவையாய் நாம் நடப்போமானால் இந்த பாதுகாவல் எப்பொழுதும் நமக்கு உண்டாயிருக்கும். இப்படி தூதர்களுக்கு கட்டளையிட்டு அனுதினமும் நம்மை காத்துக்கொள்வார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஆசிர்வதிப்பீராக. எங்களுடைய வழிகளிலெல்லாம் எங்களை காக்கும்படி நீர் உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், உம்முடைய அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம், உம்முடைய பாதுகாவலுக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, நாங்கள் உம்முடைய வழியை விட்டு எப்பொழுதும் விலகாதபடிக்கு உம்முடைய வழியில எப்பொழுதும் நடக்க நீர் எங்களுக்கு கிருபை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள்ல இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.